கவனிக்க ஆரம்பிக்கணும், அவ்வளோதான் முதல் விஷயம். கண்ணை மூடி உட்காரணும், என்ன நடக்குதுன்னு பார்க்கணும். ரெண்டாவது, என்ன மாதிரியான தாட் ப்ராசஸ் வருது, எந்த எண்ணம் அதிகமாக வருது, எது பயமாக மாறுது. இப்போ பணம் அப்படின்றது ஒரு சேலஞ்சாக இருக்கும்போது பணத்தை கொடுக்க முடியலையே அப்படின்னு ஒரு சேலஞ்ச் வருது. இப்போ கண்ணாமண்ணு மைண்டு ஓடுது. அந்த இடத்துல மைண்டை சரி பண்ணால் தானாக ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். அதுதான் அந்த பணத்திற்கான பதில், அந்த சொல்யூஷன், ஒரு ஆன்சர், ரெமடி. இப்போ நம்பர் டூ ஸ்ட்ராட்டஜி, என்ன மாதிரி எண்ணங்கள் வருது நம்ம யோசிச்சோமோ அந்த வந்த எண்ணங்களை உற்று நோக்கணுமோ அதை எழுதணும், ரைட் டவுன். வரிசையாக ஒன்று ரெண்டு மூணு நாலு இந்த மாதிரி எண்ணம் வருது, இதனால இப்படி ஆகிடுமோ, நெகட்டிவான எண்ணங்களுக்குள் போக ஆரம்பிக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக அது வேற இடத்துக்கு கூட கொண்டு போய் சேர்த்துரும். அதுலேருந்து ஓவர் கம் பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு கண்ண மூடி உட்காரணும், எண்ணங்களை பார்க்கணும், மூணாவது எழுதணும். இந்த இடத்துல நான் தங்க நேரத்தில் ஒன்று சொல்லிக் கொடுப்பேன், மைண்ட்ஃபுல்னஸ் மெடிடேஷன். கீழே லிங்க் இருக்குது, அந்த கிளிக் பண்ணி முதல்ல ஆறு ஸ்டெப்பு.